பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரம் சனிக்கிழமை. இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
மாசிதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யும். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. அந்நாட்களில் பவுல் தெருபை, லிஸ்திரா ஆகிய நகர்களை வந்தடைந்தார். லிஸ்திராவில் தீமோத்தேயு என்னும் பெயருள்ள சீடர் ஒருவர் இருந்தார். அவருடைய தாய் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட ஒரு யூத பெண், தந்தையோ கிரேக்கர். தீமோத்தேயு லிஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரர் சகோதரிகளிடையே நற்சான்று பெற்றவர். பவுல் அவரை தம்முடன் கூட்டிச் செல்ல விரும்பினார். அவ்விடங்களில் உள்ள யூதரின் பொருட்டு அவருக்கு விருத்த சேதனம் செய்வித்தார். ஏனெனில் அனைவரும் அவருடைய தந்தை கிரேக்கர் என்று அறிந்திருந்தனர். அவர்கள் நகர் நகராகச் சென்றபோது எருசலேமில் உள்ள மூப்பரும் திருத்தூதரும் செய்த தீர்மானங்களை அவர்களிடம் கொடுத்து கடைபிடிக்குமாறு கூறினார். இவ்வாறு திருச்சபைகள் நம்பிக்கையில் உறுதி பெற்று நாளுக்கு நாள் எண்ணிக்கையில் பெருகி வந்தன. பின்பு ஆசியாவில் இறைவார்த்தையை அறிவிக்காதவாறு தூய ஆவியார் தடுக்கவே அவர்கள் பிரிகிய கலாத்திய பகுதிகளை கடந்து சென்றனர். அவர்கள் மீசியா அருகே வந்து பித்தினியாவுக்கு செல்ல முயன்றபோது இயேசுவின் ஆவியார் அவர்களை அங்கு போக விடவில்லை. எனவே அவர்கள் மீசியா வழியாகச் சென்று துரோவா நகரை அடைந்தனர். பவுல் அங்கு இரவில் ஒரு காட்சி கண்டார். அதில் மாசிதோனியர் ஒருவர் வந்து நின்று, நீர் மாசிதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யும் என்று வேண்டினார். இக்காட்சியை பவுல் கண்டதும், நாங்கள் மாசிதோனியருக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று கடவுள் தீர்மானித்துள்ளார் என எண்ணி அங்கு செல்ல வழி தேடினோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூறு. அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்.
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 ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை திறந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினைந்து, வாக்குகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்பே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தி இருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைப்பிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைப்பிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைக்கு நாம் கேட்ட இந்த இறை வார்த்தையிலே ஒரு கருத்தை நாம் புரிந்து கொள்வது சாலச் சிறந்தது. ஆவியானவருடைய அபிஷேகம் நம் எல்லாருக்குமே திருமுழுக்கு திடப்படுத்துதலிலே நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் அறிவோம். அந்த ஆவியானவருடைய ஆசீர்வாதம் என்பது ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் அவசியமானது என்பதையும் நாம் புரிந்தே வைத்திருக்கின்றோம். இல்லை என்று சொல்லுவதற்கில்லை. அந்த ஆவியினுடைய அற்புதமான ஒரு காரியம் இந்த நாளிலே நாம் அறிய நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தந்து அதனை செய்ய நமக்கு தேவையான வரத்தையோ கனியையோ கொடையையோ கொடுக்கின்ற ஆவியானவர் எதை செய்யக்கூடாது என்பதனை நமக்கு சொல்லித்தந்து நம்மை தடுத்து நிறுத்தவும் அந்த ஆவியானவர் வல்லமை பெற்றவராக இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு மிக அருமையாக அற்புதமாக சொல்லித் தருவதை உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகின்றேன். அன்பிற்கினியவர்களே, மிக தெளிவாக லூக்கா இங்கு பதிவு செய்கின்ற ஒரு செய்தியும் இதுவாகத்தான் அமைந்திருக்கிறது. இயேசுவினுடைய தூய ஆவியார் அவர்களை அங்கு போக விடவில்லை என்று கூறுகின்றார். தொடர்ந்து எழுதப்படுகின்ற வாக்கிலே நாம் வாசிக்க கேட்கின்ற அந்த செய்தி, ஆவியானவர் எங்களை தடுத்தார், ஆவியானவர் எங்களை அங்கு அனுப்ப விடாதவாறு, நாங்கள் அங்கு போகாதவாறு எங்களை தடுத்தார் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, வாழ்விலே பல நேரங்களிலே தவறான காரியங்களை நாம் செய்கிறோம், பாவ செயல்பாட்டிற்கு நாம் நம்மை உட்படுத்துகின்றோம் என்று சொன்னால் அந்த ஆவியினுடைய அருள் நமக்கு இல்லாது போவதனாலேயே எது சரி, எது தவறு, எது செய்யப்படக்கூடியது, எது செய்யப்படக்கூடாதது என்கின்ற அந்த பிரித்து பார்த்து விவேகமாய் செயல்படுகின்ற தன்மையை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு ஆவியினுடைய அருளை நாம் பெறாமல் அந்த ஆவியை அணைத்து விட்டவர்களாக நாம் வாழ்வதனாலேயே நாம் இத்தகைய ஒரு குழப்பமான நிலைப்பாட்டிற்குள் தள்ளப்படுகின்றோம் என்பதை இந்த நாளிலே உணர்ந்து கொண்டால் நல்லது. எனவே எந்த சூழ்நிலையிலும் தாவீதரசர் தன்னுடைய திருப்பாடலிலே கேட்பது போல, தூய ஆவியை எங்களிடமிருந்து அகற்றி விடாதேயும், தூய ஆவியை எங்களுக்கு நிறைவாய் தந்து எங்களை ஆசீர்வதியும் என்கின்ற இந்த வேண்டுதலை முன்னிறுத்தி நாம் ஜெபித்தோம் என்று சொன்னால் அதுவே மிகச் சிறந்ததாக இருக்க முடியும். அன்னை மரியாள் காபிரியேல் தூதர் சொன்ன அந்த வாக்கு, தூய ஆவி உம்மீது வருவார், உன்னத கடவுளினுடைய வல்லமை உம்மேல் நிழலிடும் என்கின்ற அந்த வாக்கை பெற்று அந்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றவர்களாக அவர்கள் இருந்ததனாலேயே எல்லா வியாகுலமான நேரங்களிலும் கூட தன்னுடைய வாழ்விலே நிதானமாக அவர்கள் செயல்பட முன் வந்தார்கள். அத்தகைய ஒரு நல்ல ஆற்றலை அவர்கள் தூய ஆவியினுடைய அருளால் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் லூக்கா நற்செய்தி முதலாவது அத்தியாயத்திலே இந்த காபிரியேல் தூதருடைய மொழியை கேட்ட மாத்திரத்திலே இவர்கள் ஓடோடி சென்று அந்த பெரியவர்களுக்கு உதவி செய்ய முற்பட்ட போது ஆறு மாத காலம் வயிற்றிலே சுமந்திருந்த அந்த பெண்மணியையும் இவர்கள் புதிதாக தன்னுடைய வயிற்றிலே கருவை தாங்கியிருக்கின்ற அந்த சூழலிலே இவர்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்ய சென்ற நேரத்திலும் கூட அந்த இரண்டு பேருமே தூய ஆவியினால் நிரப்ப பெற்று மகிழ்ந்தார்கள். எனவே வயிற்றிலிருந்த கனி கூட மகிழ்வு கொண்டது என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அத்தகைய நல்ல மேலான தூய ஆவியை நாம் வேண்டி, தூய ஆவியே எழுந்தருளி வாரும், என் உள்ளத்தை ஆட்கொள்ளும் என்கின்ற அந்த வேண்டுதலை முன்னிறுத்தி நாம் ஜெபிப்போம். இறையருள் பெறுவோம். ஆமென்.